என்ன மம்மி, ரெடி ஆகிட்டு எங்கம்மா கிளம்புறீங்க?
இன்னைக்கு வந்து குன்றத்தூர் முருகன் கோயிலுக்கு போறேன்.
ரைட்டு. நீங்கள் இங்கே வந்து ஃபுல்லாக ஆன்மீக பயணமாக தான் நீங்கள் இப்போ போய்கிட்டு இருக்கிறீங்க.
இல்ல அஸ்வின், ஃபர்ஸ்ட் எந்த முருகன் கோயிலுக்கு போனேன்?
வடபழனி.
வடபழனி போனேன்னா அப்புறம் நிறைய பேர் சிறுவாபுரி போங்க சொன்னாங்களா?
ஆ. ஆ.
ஸோ அதுக்கப்புறமா சிறுவாபுரியும் போயிட்டு வந்துட்டேன்னா, அதிகபட்சம் வந்து நம்ம வீடு பக்கத்துல குன்றத்தூர் இருக்கு.
ஆ. அதுக்கு அடுத்து என்ன, பழனி முருகரா?
அதெல்லாம் டாடி கூட போவேன். லாங் எல்லாம் டாடி கூட, ஷார்ட் எல்லாம் வந்து நான் போயிட்டு வந்துருவேன்.
ஆ.
அதுவும் நீ வந்து ஒரு முக்கியமான விஷயத்துக்காக நானும் டாடியும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
ரைட்டு. ஆ.
அது நல்லபடியா நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமி கும்பிடலாம். டாடி நேற்று கால் பண்ணி சொன்னார், செல்லமா நீ குன்றத்தூர் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால வந்து காலையில கிளம்பிட்டேன்.
ம். தொண்டையில் கீச் கீச்.
என்னாச்சு குட்டி, தலைக்கு ஊத்தி ஊத்தி காலையில எந்திரிச்சு எந்திரிச்சு my Throat
ah. ஆ.
போயிடுச்சு.
ரைட்டு.
இருந்தாலும் பரவாயில்லை, நான் கிளம்புவேன். நான் மட்டுமல்ல, நீங்களும் வாங்க என் கூட. அச்சு நீ வரியா?
ஆ, வரேன்.
அச்சு வரல.
அப்படின்னு சொன்னால் நம்பவா போகிறீங்க? இல்லை, ஆக்சுவலாக வந்து இன்னைக்கு 1ஆம் தேதி எனக்கு இன்னைக்கு கடைசி எக்ஸாம் இருக்குது.
அச்சு வந்து
அதனால் நீங்கள் மட்டும் போய் வாங்க.
ஆமா, அச்சுவோட லாஸ்ட் எக்ஸாம், ஃபர்ஸ்ட் சாரி இந்த வருஷம் ஃபர்ஸ்ட் இயரே முடியுது அச்சுக்கு. இல்ல அச்சு?
ஃபஸ்ட் இயரே அதை தான் நேற்று தான் காலேஜ் ஜாயின் பண்ணேன். அதுக்குள்ளே ஃபஸ்ட்.
அதுக்குள்ள 1 இயர் ஆயிடுச்சு. ஐடி கார்டு மறந்துடாத, இங்க இருக்கு. அப்புறம் நீ கால் பண்ணினா மம்மி வீட்ல கிடையாது.
ஆ. ஆமாம்.
அப்புறம் வந்து போனை சார்ஜ் போட்டு வச்சுக்க.
ஆமாம்.
எனக்கு தொண்டை சரியில்லை, ஆதலால் நான் வந்து பிளாஸ்கில் தண்ணி கொண்டு போகிறேன்.
சுடு தண்ணி எடுத்துகிட்டு போங்க.
அப்புறம் வேற என்னடா, வேற என்னடா?
வேற என்ன எடுக்கணும்?
நீ ஹால் டிக்கெட் மறக்காம எடுத்துக்கோ.
ஆல் டிக்கெட்டு பேக்
அப்புறம் கீழே போயிட்டு மம்மின்னு ஃபோன் பண்ணினா மம்மி வீட்டில் இல்லை, அதனால
இல்லை. வண்டி சாவி அப்படியே விட்ருங்க.
ஏன் சாவி எங்க?
உங்கள் சாவி எனக்கு தெரிலம்மா, நான் நேற்று தான் அதை அங்கே பார்க்கலாமா.
அப்படியா? சரி ஓகே, ஹேண்ட்பேக்ல போட்டிருப்பேன்.
ஆமாம்.
எதுக்கும் இந்த லியோ பையனுக்கு ரோப் எடுத்துக்கிறேன்.
ஆ, வச்சுக்கோங்க.
ஓகேவா?
சரி, ஓகே, பாய்.
அச்சு பாய், பத்திரம். நான் வந்துருவேன், நீ கிளம்புறதுக்குள்ள வந்துருவேன். இருந்தாலும்
அம்மா பரவாயில்லம்மா, நீங்கள் 4 மணிக்கு கூட வாங்கம்மா.
உனக்கு பிரச்சனையே இல்லை. நான் வீட்டில்
இல்லை, ஏன்னா நான் வீட்டில் இருக்க மாட்டேன்.
செருப்பு ஸ்டாண்டுன்னு ஒன்று எதுக்கு வாங்குறோம்? எவ்வளோ செருப்பு இப்படி வெளியில போட்டு கொஞ்சமாச்சும் உனக்கு டிசிப்ளின் இருக்கா?
இல்லை.
அது மாதிரி ரொம்ப பெருமையா சொல்றேன்.
இல்லை.
சரி ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். கோயிலுக்கு கிளம்புற நேரத்தில் வா, செம்ம இல்லை இந்த மாதிரிலாம் வருது. அந்த ரெனால்ட் தெரியுதா? பிளாக்கா இருக்கா பேக்ரவுண்டு?
Very good morning. இன்றைக்கி ஃப்ரைடே. இன்றைக்கி நான் இந்த vlog-ஐ இறக்குறேன். நிறைய பேர் இன்ஸ்டாகிராமில் நான் காலையில் ஃபர்ஸ்ட் இந்த வீடியோ போட்ட உடனே சென்னை வந்துட்டீங்களாக்கா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இல்லைங்க, நான் சென்னைக்கெல்லாம் வரல. இது நான் சொன்னேன் இல்லைங்களா, கண்டினியூஸாக நான் கோயிலுக்கு போனேன்னு சொல்லிட்டு, அதில் லாஸ்ட்டாக குன்றத்தூர் முருகர் கோயிலுக்கு போயிருந்தேன். என் வாய்ஸை கேட்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இன்னும் நான் கம்ப்ளீட் ரெக்கவரிக்கு வரவே இல்லை. ஃபீவர் சரியாக போயிடுச்சு, ஆனால் கோல்டும் காஃபும் இருக்குது. ட்ரை காஃப் நிறைய இருக்குது. நானும் என்னென்னமோ கை வைத்தியம்லாம் செஞ்சு பார்க்குறேன், என்னன்னே தெரியல. எனக்கு இன்னும் முழுசாக ரெக்கவரி ஆகலை. நீங்கள் இன்ஸ்டாகிராமில் பார்க்குற வீடியோஸுமே வந்து பார்த்திங்கன்னா பழைய பழைய வீடியோஸ் கேலரியில் வச்சுருக்கிறதெல்லாம் எடுத்து நான் இப்போ திருப்பி போட்டுட்ருக்கேன். ஸோ எல்லாமே புதுசாக நான் இறக்குற மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சிட்ருக்கோம். பட் எல்லாமே பழைய வீடியோஸ் தான். சண்டேலேருந்து தான் வந்து பேக் டு ஃபார்ம் வரணும். இன்னும் என்னால் ப்ராப்பராக 3 வேளை குக்கிங் கூட பண்ண முடியல. பட் எனிவேஸ் போயிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்களேன். குன்றத்தூர் முருகர் கோயிலுமே வந்து நீங்கள் சஜஸ்ட் பண்ண கோயில் தான். வீடு பக்கத்தில் இருக்கிறதுனால மிஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னு தோணுச்சு. அதனால் லாஸ்ட்டாக கிளம்புறதுக்கு முன்னாடி நாள் அஸ்வின் வீடியோவில் சொன்ன மாதிரி தான் 1ஆம் தேதின்னு சொன்னான் பார்த்தீங்களா. ஸோ இது 1ஆம் தேதி எடுத்த வீடியோ. இன்றைக்கி ஃப்ரைடே அப்படிங்கிறதுனால இன்றைக்கி அப்லோட் பண்ணுறேன். கண்ணாடி வளையல் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. உங்களில் யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப ஆசை. ஒவ்வொரு முறையும் நான் எந்தெந்த கண்ணாடி வளையல்லாம் போடுறேனோ அதெல்லாம் பத்திரமா என்னோடய பீரோவில் நான் எடுத்து வச்சுப்பேன். என் கல்யாண வளையலிருந்து, சீமந்த வளையலிருந்து, அப்பப்போ திருவிழாக்கு போகும்போது இவர் வாங்கி கொடுக்குற வளையல், இதெல்லாமே கலெக்ட் பண்ணி பத்திரமா வச்சுப்பேன் நான். அது உடஞ்சா ஒரு மாதிரி மனசு எனக்கு கஷ்டமாயிருமா, அதனால் அழகாக போட்டுப்பேன். கொஞ்ச நேரம் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஆசை முடிஞ்ச உடனே வந்து கழட்டி வச்சிருவேன். அப்பப்போ ஆசை வரும் கண்ணாடி வளையல் போடணும் அப்படின்ட்டு. ஸோ ஆசையாக இருக்கும் போது போட்டுப்பேன், அப்புறம் கழட்டி எடுத்து வச்சிருவேன். அன்றைக்குமே சூப்பரான தரிசனம், நல்லாவே சாமி பார்த்தேன். விளக்கு ஏற்றுனா நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுச்சு. ஸோ அதனால் விளக்கும் ஏற்றிட்டேன். சரியான வெயிலுங்க. அன்றைக்கி வந்து காலெல்லாம் வந்து கொதிச்சு போச்சு. பட் இருந்தாலும் பரவாயில்லை, வந்தேன். அந்தளவுக்கு எனக்கு கூட்டம் இல்லை கோயிலில். சாமி பார்த்தேன். ஓரளவுக்கு ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்தது மைண்டு. சாமி பார்த்துட்டு விளக்கேற்றிட்டு அர்ச்சனை எல்லாம் பண்ணிவிட்டு வளையலெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் கிளம்பிட்டேன். கீழே வந்துட்டு விளக்கும் ஒரு சின்ன ஆயிலும் கொடுக்குறாங்க இல்லைங்களா, சாரி ஆயில் இல்லைங்க, நெய் கொடுக்குறாங்க. அந்த டப்பா அங்கே வந்து விளக்கேற்றுற இடத்துல நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலாக உள்ளே வந்து மூலஸ்தானத்தில் வந்து விளக்கேற்றணும் அப்படின்லாம் நிறைய பேர் கேட்கும்போது அந்த நெய் தீபம் வந்து டூப்ளிகேட்டு, அதை வாங்காதீங்க அப்படின்னு ஐயருங்களே சொல்லிகிட்ருக்காங்க. ஸோ யாராவது இங்கே வரீங்க அப்படின்னா வேறு எங்கேருந்தாவது நெய் வாங்கிட்டு வாங்க, கீழே வந்து இருக்கிற நெய் வந்து டூப்ளிகேட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
எல்லாரும் அழகழகாக வீடு கட்டியிருக்காங்க, நம்மளும் ஒரு வீடு கட்டுவோம் சரிங்களா? ஸோ ஃப்யூச்சரில் அச்சுக்காக ஒரு வீடு.
இது வந்து நம்ம அச்சுக்குட்டிக்காக அடுத்து ஒரு குட்டி ட்ரீம் ஹவுஸ் கட் பூ வைக்கலாமா? டெக்கரேஷனுக்கு. ஒரு வழியாக நம்ம குன்றத்தூர் கோயிலும் பார்த்து முடிச்சாச்சு. நான் இப்போ தாங்க ஃபஸ்ட் டைம் வரேன். இதுக்கு முன்னாடி நான் இங்கே எனக்கு நினைவு தெரிஞ்சு நான் வரல, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். இது ஒரு குட்டி விலாகு. நீங்கள் சஜஸ்ட் பண்ணதுனால மட்டுமே நான் இங்கே வந்தேன். நெக்ஸ்ட் ட்ரிப் வரும்போது கண்டிப்பாக கேட்குறேன், எனக்கு சஜஷன் சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் சொல்லி தான் வந்து சிறுவாபுரி போனேன். இப்போ நீங்கள் சொல்லி தான் வந்து குன்றத்தூர், இன்னும் திருச்செந்தூர், இன்னும் நிறைய சொல்லியிருக்கீங்க. எல்லாத்தையுமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நோட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அடுத்தடுத்து போகும்போது கண்டிப்பாக போடுறேன். ஓகே, இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். See you, bye bye, tata, take care. நம்ம நடுவில்.